செப்பரால இருட்டான் இளவச்ச வந்து இரு ஆடல் பாடு அம்மா திரும்ப வெளிய காட்டி என் திரும்ப காட்டினா என்ன ஒன்னால வாங்கி மாவு கிட்ட கண்டிப்பா தருவீங்கல இல்லன்னு சொல்ல மாட்டேன் அதெல்லாம் கூட தரது ரெடி ஆகிரேன் சரி சரி ராத்திரி நீ ரத்தி அண்ணா சூப்பர் அண்ணன் ஏடிஎம் இல்லையா ஆமா ஆமா கார்டு கார்டு எங்கிட்ட இருக்கு நான் தரேன் தர வேண்டிய சொல்லிவைத்துக்கொள்ளும் அது எப்படி சொல்லிவைக்கனும் போன்னு நான் கத்தாரும்போ எனக்கு தெரியாது வேண்டும் என்பதா போ என்ன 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 என்ன

ரெடி பண்ணிக்க ரெடி ஆகுது பாட்டி பால இல்லையா எங்க பேர் சொல்றா பாலில் பால் பண்ணிட்டாங்க நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போன நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்